என்னடா வேலை வெட்டிக்கு போலயா குட்டி போட்ட நாய் மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்க என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேன்ட்டாரு நீ ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்க அட போடா நானே சம்பளம் கூட கட்டது குடுக்க மாட்டேன்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இத வச்சு நாள் என்ன பண்ண போறாரு அட தவிச்ச வாய்க்கு எல்லி சாப்பிட வராங்க அவங்களுக்கு ஏட்டதா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாண்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அடியாயத்தை தான் கேட்கணும் ஒண்ணு செய்யுமா என்ன காலை கொடு

இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும் என்ன கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு காத்து கருப்பு வரும் அடிச்சிட அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் எப்பா எல்லி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்கல வாஸ்தவமா நீங்க எல்லி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா எலனி சாப்பிட்டா எமனோட பாசக்கயிரில இருந்தே தப்பிச்சிரலாம்னு சொல்றாங்க உண்மையா அது பாசக்கயிரோ மோசக்கயிரோ தெரியாது ஒவ்வொரு நாளும் எலனியை கயிறு போட்டு தான் இழுக்குறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கயிறை கட்டிட்டு ஏறி எலனி இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு எலனி வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு எலனி வெட்டி கொடு

என்ன நம்ம பேசுற ரொம்ப எப்படி வந்துச்சு மரத்துல மரத்துல இருந்து இருந்து நாங்க மட்டும் என்ன ஆலா கடை எப்படிடா ஊர்ல பணம் பணம் ஓ சிங்கப்பூர் அதான் கரடி கிட்ட வந்து டைலாக்கூர் வரிசை வைக்கிற வியாபாரத்துக்கு

எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருங்க ஒரே ஒரு தடவை நீ என்ன பெரிய கேட்ஜா உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டு கிளம்பி இருங்கண்ணே என் கையில தம்பு இருக்கு சொந்த கால நின்னு போல பண்ண அப்ப நாங்க எல்லாம் என்ன கால வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம் போறா இந்த இளநில தண்ணி வரலீங்க என்னது தண்ணி வரலீங்க வேறு பைப்பில் வருது போய் பிடிச்சு கூடி ஒரு இளநிலையை எவ்வளவு நேரம் உறிஞ்சுவேன் போறா போறா

தொழிற் ஆமா இப்ப என்ன செய்ய டவுனுக்கு போறான் போய் பணத்தை நல்ல உடல போய் சாப்பிடறேன் என்னன்னு ஏளனி ஆரத்தை தென்னங்கண்டி ஆவாரத்தை இறங்கிட்டீங்க இளநியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்குல விக்காம

அரிசி அரிசிமண்டி வெச்சு பெரிய ஆளாயிர வேண்டியதா மகராஜ் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் ஏ பெரிய தொலையா போச்சே டேய் நான் என்ன பிச்சக்காரனா ஏண்டா சும்மா சார் இருக்காரன் கையில எட்ட வெச்சிட்டியாடா போடா கையை என்ன போடா நான் நான் எது போடா போடா இந்த வீட்ல கைய நீட்ட விட மாட்டாங்கடா கப்பா நீயா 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 நீங்களா ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள்

பிச்சைக்காரனு பிச்சைக்கார யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம் பாத்தியா என்ன சொல்லிட்டு போற ஒரு நல்ல பாத்தியா குட்டி சொன்னா பார்த்தியா குட்டி பாஸ் பாஸ் வரமா அம்மா அம்மா எனக்கு தருமா பண்ணுங்க மக்களை பத்த மகராசித்த புண்ணியா எனக்கு தர்மம் பண்ணுங்க தர்மம் நல்லா இருப்பீங்க தர்மம் பண்ணியா உனக்கு அதிக வரை வச்சு வித்தியல்ல அந்த பாவம் உனக்கு குஷ்டம் புடிச்சு போச்சு அறிவு